விட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதக்கை வடிவேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி.
அடியேற்கு பாதமலர் காட்டியவாறு அன்றே என் ரம்பரனே. பச்சை அறவாட்டி படர்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்யக் கொண்டு எச்சத்தார் திருதெய்வம் ஏற்றாதே அச்சோ என் சித்தத்தாறு உயர்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்து. கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்கழல் வந்து உற்றெருமாந்திருந்தேன் எம்பெருமானே அடியேற்கு. கொற்றுமிக நாய்க்கிடுமாறு அன்றே நின் பொன்னருளே. அஞ்சாய அடிமடவர் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன் நின்னருளால் உய்ஞ்சேன் எம்பெருமான் உடையானே அடியேனை அஞ்சேல் என்று ஆண்டவாறு அன்றே அம்பலத்தமுதே. என்பாலை பிறப்புறுத்திங்கு எமையவர்க்கும் அரியவனா என்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம்மிகவே புகுந்தருளி
விட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதக்கை வடிவேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி.